தமிழ்நாட்டில் சென்னைக்கு பக்கத்துல கடற்கரையை ஒட்டி ஒரு இடத்துல நெதர்லாந்து நாட்டுக்காரங்களுடைய ஒரு கோட்டை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியுங்க? இந்த கோட்டையை சட்ராஸ் டச்சு கோட்டை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த கோட்டை சரியா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை டு பாண்டிச்சேரி ஈஸியாக வர வழியில கல்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல தாங்க இருக்கு. இந்த ஊரை தமிழ்ல சதுரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த ஊரையே பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு வாக்குல டச்சுக்காரங்க தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஊரை உருவாக்குனது மட்டும் இல்லாம இங்க ஒரு பிரம்மாண்டமான வாணிக கோட்டையை கட்டியிருக்காங்க. இங்க இருந்து நிறைய வாணிபம் அந்த டச்சுக்காரங்க செஞ்சிருக்காங்க. இந்த கோட்டை வழியா நறுமண பொருட்கள், ஆடைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களை ஏற்றுமதியும் செஞ்சிருக்காங்க. அதே போல நிறைய பொருட்களை இறக்குமதியும் செஞ்சிருக்காங்க. இந்த கோட்டையே பார்த்தீங்கன்னா செங்கல் சுண்ணாம்பை கொண்டு பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. பாதுகாப்புக்கு நிறைய பீரங்கிகள்லாம் கூட இருந்திருக்கு. உள்ளாரையே பிரம்மாண்டமான தானிய களஞ்சியங்கள், யானைகள், குதிரைகள் கட்டி வைக்கிறதுக்கு இடங்கள்லாம் கூட இருந்திருக்குங்க. அதை விட முக்கியமாக இந்த கோட்டையில் ஒரு இடத்துல டச்சுக்காரங்களுடைய நினைவிடம் இருக்கு. அது நிறைய அழகான கலை வேலைப்பாடுகளை நம்மளால பார்க்க முடியுதுங்க. இப்படி பிரம்மாண்டமாக இருந்த இந்த வாணிப கோட்டையை 1818ல பிரிட்டிஷ்காரங்க டச்சுக்காரங்களுக்கு இடையே நடைபெற்ற ஒரு பெரிய போர்ல இந்த கோட்டை பெரிய அளவில் சேதனம் அடைஞ்சிருக்கு. அதற்கடுத்து இப்ப தொல்லியல் துறை இந்த கோட்டையை பராமரிச்சிட்டு இருக்காங்க.